ஹாய், இந்த சம்மர் லீவுக்கு நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கு வந்திருந்தோம். எப்பவும் போல் இந்த தடவையும் கோயில் திருவிழா. கோவில் திருவிழாவில் நாடகம், கிராமிய இசை தெம்மாங்கு நிகழ்ச்சின்னு பல கட்டுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இசை கச்சேரியில் ஆடல் பாடலோட கடவுள் உருவத்திலேயே வந்து வேஷம் போட்டு வந்து நிஜமாவே டான்ஸ் ஆடுவாங்க. அது பார்க்க ரொம்ப ஆக்ரோஷமாக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அவங்க ஸ்டேஜில் ஏறி ஆடும் பொழுது அங்கே கூட்டத்தில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு சாமி வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த நிகழ்ச்சி.
கண்ணோடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணாங்குழி ஓரத்தில காதல் வட்ட நீயும் தானே, இதோ இதை பார்த்திருக்கிறேனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேனே. எனக்கு வந்து சேர்ந்த கொட்டி கிடக்கும் ஆசை வழியில கட்டி என்ன இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
அடுத்ததாக இந்த இசை கச்சேரி யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர்லேயும் சரி, நீயா நானா ப்ரோக்ராம்லையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் சாங் பாடி ஃபேமஸான கிராமிய பாடல் பாடுற தேவகோட்டை அபிராமி அவங்களுடைய ஆர்கெஸ்ட்ரா தான் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களும் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் நான் ஸ்டாப்பாக பாடிக்கிட்டே இருந்தாங்க. செம்ம எனர்ஜியோட செம்ம வைபாக பாடினாங்க. நீங்களே கேளுங்க, சூப்பராக இருந்துச்சு. அந்த பாடலோட சேர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரியே கிராமிய நடனமும் இருந்துச்சு. பார்க்குற எங்களுக்குமே உட்காந்துட்டு டான்ஸ் ஆடணும் போல இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமில் தியாவும் ஒரு பாட்டு பாடினா, தியாவும் சூப்பராக பாட்டு பாடியிருந்தா.
புத்தம் புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் என்னாலும் ஆனந்தம். புத்தம் புது காலை பொன்னிற வேளை.
ப்ரோக்ராமோட எண்டிங்கில் எப்போவுமே கருப்பு சாமியோட பாட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கு கருப்பு சாமி உருவம் போட்டு வந்தவர் செம்மையாக இருந்தார். வெள்ளை குதிரையில் அந்த குதிரை அடிக்கடி காளையெல்லாம் தூக்கிக்கிட்டு அது மேலே இவர் ஏறி வர்றதுக்கு பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. செம்ம மேட்சிங்காக இருந்துச்சு. அவர் அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தார். முக்கியமாக அவரோட மீசையே பிரம்மாண்டமாக இருந்தது. குழந்தைங்கள்லாம் பயந்து ஓடி போயிட்டாங்க. நான் நிஜமாவே முதல் முதல்ல ரொம்ப பக்கத்தில் போய் இந்த மீசையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நினச்சேன். அதுவும் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கிராமங்களில் மட்டும்தான் நடக்குதுங்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கிராமத்துல இருந்து நானும் அதை பார்க்குறேன்னு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிராமத்துக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி கூப்பிட்டாங்கன்னா மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இதில் கருப்பர் சாமி வந்து உயிரோட சேவலை அப்படியே கடிச்சு ரத்தத்தை குடிக்கிறதும், அப்புறம் சுருட்டு சாப்பிட்றது, பெரிய படையில அள்ளி சாப்பிட்றது இதெல்லாம் பார்க்கறதுக்கு நிஜமாவே கொஞ்சம் பயங்கரமாகவே இருந்தது. கடைசியாக சாமி கும்பிட்டு அந்த ப்ரோக்ராமை முடிச்சாங்க.
அஹ் தேவக்கோட்டை அபிராமி அவங்களும் தியா சூப்பராக பாடினான்னு தியாவை பாராட்டி தியாவுக்கு பொன்னாடையும் போர்த்துனாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. தியா ரொம்ப நல்லா பாடினான்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. ஸோ அந்த டே செம்ம வைபிங்காக செம்ம ஜாலியாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கிராமங்களுக்கு போய் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.